KJ cakes.
தேங்காய் சீவனால யாரு?
அண்ணாச்சி. அப்ப நான் அதை கம்ப்ளைண்ட் பண்ணல, நான் தப்புன்னு சொல்லல. நான் வந்து எந்த கஸ்டமர் மார்க்கெட் உடைக்க கூடாதுன்றதால அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
கடை ஆரம்பிக்கக்குள்ள வந்து பெருசாக அந்த கேக் கடைன்றதே இல்லைன்னு.
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்டா, ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுமென்றா நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன்.
நிறைய நாளைக்கு பிறகு வந்து கடைக்குள்ளே நானும் எங்களுடைய சிஸ்டர்
சிஸ்டர் ஆ
வீடியோன்னு கொஞ்சம் மரியாதையாக கதைக்கணும். ஓகே,
ஆ ஆ
வணக்கம். தமிழோடு தரணி எங்கும், இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே திவா. நீங்கள் பேரை சொல்ல, உங்களுக்கு இன்னொரு பேரை சொல்ல,
என்னன்னு சொல்லணும்? கேஜே கேக் அப்படி சொல்லு.
கேஜே கேக்குடைய ஓனர். நீண்ட நாளைக்கு பிறகு வந்து நம்மளுடைய கடையில் வந்து நிற்கிறோம். உண்மையாக வந்து ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 2023 தானே?
23.
2023 24 எனக்கே மறந்து போயிடுது.
இல்ல இல்ல, வார வருஷம் ரெண்டாம் மாமன் தான் 2 வருஷம் இந்த கடை.
2 வருஷம்.
ஓ ஓ ஓ
அப்போ 2023 நம்ம ஆரம்பிச்சு நம்ம 2024 25 எனக்கே வந்து குழப்பமா இருக்கு எப்போ கடை திறந்துட்டு. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த கடையை எடுத்து வந்து 2023 எடுத்தேன். நான் அன்னைக்கு 2023 9ஆம் மாதம் இதை எடுத்தேன்.
3 எடுத்த நம்ம
அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் தாண்டி வந்து போன வருஷம் தை மாதம் என்ன,
போன வருஷம் போன வருஷம் ரெண்டாம் மாதம் ஓப்பன் பண்ணு,
2ஆம் மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து 15ஆம் தேதி வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணதாங்க.
15ஆம் தேதி.
நிறைய நாளைக்கு பிறகு வந்து கடைக்குள்ளே நானும் எங்களுடைய சிஸ்டர்
சிஸ்டர் ஆ
வீடியோன்னு கொஞ்சம் மரியாதையாக கதைக்கணும். ஓகே,
ஆ ஆ கடும் மரியாதை.
சிஸ்டரோட ரெண்டு வீடியோ இருக்கும். ஸோ என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து தமிழர்களோட மரபில் வந்து அந்த சரஸ்வதி பூசை அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க தானே.
ஓ விஜயதசமி
ஏதோ ஒன்று தெரியல எனக்கு சரியாக விளக்கம் தெரியாமல் நான் கதைக்கல, அதில் தான் மலப்புறேன். கிட்டத்தட்ட ஸ்கூல் டைம்லலாம் ஞாபகம் இருக்குது, அந்த 3 நாள் பூஜைக்காக வந்து நாங்கள் ரெடி ஆகி ஓடுவோம். அது ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த டைமில் வந்து கொஞ்சம் பாடங்கள் கட்டாகுன்றதுக்காக வந்து அதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து அந்த இறுதி நாள் வந்து ஆயுத பூஜை.
ஆயுத பூசை வைப்பாங்க.
அந்த இறுதி நாள் வந்து ஆயுத பூஜைன்னு சொல்லி வைப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம வேலை செய்கிற அந்த பொருட்கள்ல இருந்து எல்லாத்தையும் வச்சு பூஜை செய்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஸோ இன்றைக்கு வந்து அந்த ஆயுத பூஜை நாள் தான். அதில் நாங்கள் கடைக்குள்ளே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ம் ஓமாம்.
என்ன கடைக்குள்ளே வந்து செய்ய போகிறோம். போன வருஷம் செஞ்சோம்,
ஓ போன வருஷம் நாங்க செஞ்சோம். என்னண்டா சிம்பிளா செஞ்சோம் நாங்க. இப்ப கொஞ்சம் நார்மல், அதே விட கொஞ்சம் கிராண்டா செய்யறோம்.
ஒரு
அடுத்தடுத்த வருஷம் இதே விட கிராண்டா செய்யணும்.
அப்படி ஆசை இருக்கு, ஒரு 10% வந்து உயர்த்தியாக செய்கிறோம். வந்தால் என்னென்னு சொல்லி சொன்னால் நிறைய நாளாகிட்டு கடையிலேருந்து வீடியோ போட்டும் அந்த கடையை பற்றிய வந்து அப்டேட் தந்தும். ஸோ எல்லோரும் ஒரு பக்கம் வேலையால் வந்து ஓடிக்கிறதால வந்து அவங்களோட பிஸ்னஸ் போய் கொண்டிருக்கு, நம்மளோட வேலையை நம்ம பக்கத்தால் போய் கொண்டிருக்கு.
அடிக்கடி வந்து சும்மா பார்த்துட்டு போகிற கடையை இதுக்கு இன்றைக்கு தான் வந்து உங்களுக்கும் வந்து காட்ட போகிறோம். உண்மையிலே வந்து எனக்கு தெரியும் அவ்வளோ காலத்துக்கு முந்தி காட்டுன்னு சொல்லி கடையை ஞாபகமே இல்லை. இன்றைக்கு கடையில் என்ன நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம், இப்போ எப்படி இருக்குது கடைன்றதையும் காட்டிட்டு வந்து இந்த ஆயுத பூஜை நிகழ்வு வந்து இந்த கடையோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஓகே, வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதான் நம்மளோட கடை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல வேண்டிய இது இல்லை. எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டிருப்பு ஜங்ஷன், அதாவது இந்த ரவுண்ட் அப் போட்டுக்கு முன்னுக்கு தான் நம்மளோட கடை இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். நான் எங்கே போய் கதைச்சாலும் வந்து சொல்லுவாங்க கடை எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அப்டேட் மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ இப்பயும் உண்மையிலே வந்து எப்படி போய் கொண்டு இருக்கா கடை?
ஓ, முதல்ல போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
ஓ
முதலையை விட இப்போ
ஓகே, நல்லா தான் போகுது.
பிரச்சனை இல்லை.
ஓ, பிரச்சனை இல்லை.
ஓகே, ஓப்பன் பண்ணக்குள்ள பார்த்துருப்பீங்க, இதே செட்டப்லாம் இருந்திருக்கும். நாங்கள் நிறைய ஐடியாவோட வந்து தொடங்கினாங்க. அதாவது வந்து முன்னுக்கு வந்து இதை அப்டேட் பண்ணணும், அந்த முன்னுக்கு வந்து போட் அடிக்கணும், அப்படி இப்படின்லாம் வந்து நிறைய பிளான் பண்ணது வந்து அந்த பிளான் எல்லாம் வந்து சில சில காரணங்களால் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. அது என்னென்ன காரணம்ன்றது வந்து நான் அப்படியே போக போக சொல்லுவேன். இப்போ வந்து கடைக்குள்ளே போகலாம். கேஜே கேக்ஸ் எல்லாம் வந்து உண்டா பார்த்து பார்த்து இந்த ஸ்டிக்கர் எல்லாம் அடித்து பிளான் பண்ணி செஞ்சது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமும் அதுக்கு மேலே ஆயிடுது போல், எடுத்து கிட்டத்தட்ட 2-2.5 வருஷத்துக்கு மேலே போகுது போல். கடையில் வந்து நிறைய நிறைய அப்டேட் வேலைகள் வந்து செய்ய வேண்டி இருக்குது. அதனால தான் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த முன்னுக்கு வந்து இதெல்லாம் அடிக்காம வச்சிருக்கோமே.
ஓ,
அதுக்கும் வந்து சொல்கிறோம் என்னென்ன என்னத்துக்கு என்ன அப்டேட் பண்ண போகிறோம்ன்றது வந்து இப்போ தற்போதைக்கு வந்து நானே எனக்கே புதுசாக இருக்கிறது பார்க்குறதுக்கு. நிறைய நாளைக்கு எப்படியாச்சும் இருந்து ஒரு ஆண்டில் ஒரு கவனிக்கிறது தான் பாரு. நானும் இப்போ என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்குது இதுக்குள்ளே வந்து கடைக்குள்ளே?
இடைக்குள்ள வந்து என்ன அப்டேட் அப்படி ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் இருக்கு. என்ன நியூ கஸ்டமர் கூட இருக்காங்க, புது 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 கஸ்டமர் கூட வந்திருக்காங்க நான் சொல்லணும்.
புதுசா
மற்றது ஐஸ்கிரீமும் கொஞ்சம் அதையும் கொண்டு முக்கியம்னு சொல்றதால அதையும் போட்டிருக்கு.
வாங்கிக்கிறீங்க. என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஆரம்பிக்கக்குள்ள வந்து தெரியும் தானே, எங்களை பட்ஜெட்டை வச்சு ஆரம்பித்ததால் வந்து நாங்கள் நார்மலான ஒரு பட்ஜெட்லாம் ஆரம்பிச்சது. அப்போ அதில் இந்த வார வருமானத்தை எடுத்துக்கொண்டு தான் இந்த ஃப்ரிட்ஜோ இல்லை மற்ற மற்ற இதுகள்லாம் வந்து ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்பயும் அப்டேட் தான் போய் கொண்டிருக்கு. அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னென்ன செய்யலாம்ன்றது வந்து அதாண்டி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி கொள்ளணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இங்கே களுவாஞ்சிக்குடியில் வந்து கடை ஆரம்பிக்கக்குள்ள வந்து பெருசாக அந்த கேக் கடைன்றதே இல்லைண்ணே.
இல்லை
நாங்கள் ஆனால் பிளான் பண்ணி கொண்டிருந்த டைமில் வந்து அந்த பிளானை வந்து இப்போ தெரியும் உங்களுக்கு. ஒரு கடையை வந்து ரெண்டு கடைக்குன்னா அங்கே போய் கேட்கக்குள்ள அவங்க கேட்பாங்க என்ன கடை வைக்க போகிறீங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொல்லுவேன், ஓகே இந்த கேக் கடை தான் இங்கே வைக்க போகிறோன்னு சொல்லி சொல்லக்குள்ள வந்து அதை கேட்டுட்டும் சில டைம் வந்து உடனே ஓகே அப்போ இதுக்கு மார்க்கெட் இருக்க போகலன்னு ஒரு கேக் கடையை ஆரம்பித்தவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஓ
அதை தாண்டி வந்து நாங்கள் இப்போ இங்கே வந்து கடை எல்லாம் ஆரம்பித்து நல்லா ரன் ஆகி கொண்டிருக்கக்குள்ள வந்து இதை பார்த்துட்டு வந்து நிறைய கடைகள் வந்து இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் உண்மையாக வந்து சந்தோஷப்படுறோம். ஏன்னு சொல்லி சொன்னால்
ஓ ஓ அதுவும் அது சந்தோஷப்படணும். அது அவங்களோட போட்டி போடணும் இல்லை, சந்தோஷப்படணும். ஏன்னா நம்மளை பார்த்துட்டு இந்த பிஸ்னஸ் நம்மளை ஆரம்பிக்கலான்ற ஒரு அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
அதான் இதை தாங்கி கொண்டிருந்தவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி.
ஆ
ஆனால் உண்மையிலே எங்களோட கஸ்டமர் இப்போ வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதையும் தாண்டி வந்து இப்பயும் இந்த நிறைய நிறைய என்ன சொல்கிறேன், இப்போ அவட இருக்கிற ஒரு டேலண்ட் என்னன்னு சொல்லி சொன்னால் புதுசாக ஏதாச்சும் ஒரு கேக் வருது என்று வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அந்த ரீசெண்டாக அந்த ஃபயர் கேக் அப்படி இப்படின்லாம் வந்ததுன்னு அப்படி ஏதாச்சும் ஒன்று வந்தால் அதை வந்து குயிக்காக அதை பார்த்து அறிமுகப்படுத்திடுவா.
ஓ
புதுசாக இப்போ ரீசெண்டாக என்ன கேக் அறிமுகப்படுத்திருக்கு?
இப்போ ரீசெண்டாக வந்து இந்த என்ன கரமல் புடிங் வந்து அதை செய்ய சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கடவுள் போட்டிங்கன்னா அந்த ஸ்வீட்.
கரமல் புடிங் இப்போ தெரியுமென்னு நினைக்கிறேன். அந்த சிங்கள ஏரியாவில் வந்து அதான் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அது வந்து போலி இல்லை அப்படின்னு வாங்குறாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ நம்மட கடையில் வந்து எல்லாத்தையும் நமக்கு வைக்கலாம். என்னென்னு இப்போ அந்த கடை வந்து நம்மளோட கடை வந்து நார்மல். இப்போ அந்த என்னென்னு சொல்ற இந்த ஜங்ஷனில் இருக்கிறதால ஹீட்டும் கொஞ்சம் கூட இருக்கிறதால மற்ற இந்த பில்டிங் வந்து பழைய காலத்து பில்டிங், அந்த பில்டிங்கை கூட உடைக்கல.
சின்ன ஆ
அப்போ அந்த எலக்ட்ரிக்கல் ஒரு இஷ்யூவால் வந்து ஏசி போட்டால் அவன் போட இயலாது, அவன் போட்டால் ஏசி போட இயலாது. அப்போ அதை கொஞ்சம் நாங்கள் மேனேஜ் பண்ணி தான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம். ஆனால் இன்னொரு விஷயம் உண்டு, மதியத்துக்கு வருவாங்க. மதியத்துக்கு வந்து எனக்கு இப்போ கேக் எடுக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு உரிய கேக் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா சம்டைம் கொடுக்கலாம், அப்படி இல்லை சில டைம் கொடுபடாது. அப்போ அவங்ககிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், தயவு செய்து காலையிலேயாவது வந்து சொல்லுங்கள், பின்னேரம் கிடைக்கும். ஆனால் நான் எனக்கு வந்து திரும்பி போக காட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணணும் ஒரு 25 நிமிஷம் எங்களோட, அதாவது பெரிய அவன் என்று நினைக்க தேவையில்ல, ஒரு 3 கிலோ அப்படி போடக்கூடிய அவன் தான். டக்குன்னு அரை கிலோன்னு சொல்லக்குள்ள அரை கிலோ மட்டும் தனியாக அவன் ஜூஸ் பண்ணிடல. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 25 நிமிஷத்துக்கும் அரைவாசி கரண்ட் டைம் ஓடும். அப்போ அந்த காசு கூட அவங்ககிட்ட வச்சு எடுக்க இயலாது. அப்போ நான் உங்கள் எத்தனை ஆர்டர் வருதோ அவ்வளோத்தையும் சேர்த்து தான் நாங்கள் காலையில் அடிப்போம்.
ம்
அப்படி இல்லையா அண்டே ஆர்டரை சேர்த்து நாங்கள் நைட்டுக்கு முதல் நாள் நைட்டுக்கு அடிப்போம்.
ம்
அப்போ அதுக்காக வேண்டி கொஞ்சம் காலையில் முடிஞ்ச வரைக்கும் காலையில் தாங்க, அதான் சொல்லணும்.
ஏர்லியா ஆர்டர் வந்து ஏர்லி. அதாவது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உடனே வந்து கேக் தேவைப்படுறவங்களுக்கு வந்து திடீரென உங்களுக்கும் கேக் தேவைப்பட்ட டக்குனு என்ன உங்களுக்கு கேக் கடையை போய் தேடி வாங்குவோம். ஆனால் இங்கே வந்து அப்படி ஸ்டொக்குக்கு வைப்பாங்க, இருந்துட்டு வந்து கேக் வந்து ஸ்டொக்குக்கு வைப்பாங்க.
வைப்போம்.
ஆனால் அதிக அளவான கேக் வந்து வைக்கிறதில்ல. ஏன்டா இப்படி வச்சாலும் அது போயிடும். அப்போ உடனே வந்து திடீரென்று கேக்குள்ள வந்து அதை மேக் பண்ணி கொடுக்குறது கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ ஸோ இல்லை ம்
ஓ இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், மேக் பண்ணால் இந்த வைக்கிறதுல ஒன்றும் இல்லை.
ம்
அந்த சொக்லேட்டில் வந்து அதை ஊற்றினோடனே அது கொஞ்சம் காயுது.
ம்
கூலரில் வச்சாலும் காயாதண்டவங்க நினைப்பாங்க. கூலரில் வைங்க, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க நிறைய கேக் அடுக்குங்க, கூலரில் வைங்க, கூலரில் வைங்க. ஆனால் அந்த கேக்கு கட்டாயம் அது காஞ்சி போகிற தன்மையில் இருக்கி டேஸ்ட் இருக்காது.
அந்த டேஸ்ட் வராது.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன்டா, ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுமென்று தான் நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன்.
சரி, ஓகே. உண்மையிலே வந்து நாங்கள் இதை போக போக அப்டேட் பண்ணி அதான் பெரிய அவன் நீங்கள் நினைச்ச மாதிரி. இப்போ என்னென்னா உண்மையிலே வந்து இந்த கடை வந்து முக்கியமான ஒரு இதை சொல்லணும் வந்து இந்த கடை வந்து பில்டிங் போதுமான இல்லைன்றதை தாண்டி வந்து பழைய பில்டிங்ன்றதாலே வந்து இந்த கரண்ட் பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது.
போதுமான அளவு இல்லை.
ஸோ இப்போ இந்த கடையை வந்து கொஞ்சம் காலத்தால் வந்து திருத்த போகிறாங்க. அதாவது இந்த ஒரு கொஞ்சம் நாளையால் வந்து இந்த கடையை வந்து திருத்த போகிறாங்க. ஸோ திருத்தின பிறகு வந்து புதுசாக அப்டேட் பண்ணிக்கல வந்து கண்டிப்பாக நாங்கள் யாரும் வந்து திரும்பி போகாத அளவுக்கு செய்கிற அளவுக்கு
செய்வோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே சாக்லேட் கேக் ஒரே பட்டர் கேக் இல்லாமல் அடிக்கடி நான் கொடுக்குறது வந்து ப்ரௌனியும் ட்ரீம் கேக். எனக்கிட்ட வர கஸ்டமர் ப்ரௌனியும் ட்ரீம் கேக்கு தான். ஆனால் அதை விட இன்னும் இன்னும் கேக்கை நான் கொண்டு வரணுமென்று தான் என்னோட ஆசை. நான் கொண்டு வருவேன். எல்லாத்துக்கும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
சரி ஓகே, நாங்கள் அதை அப்டேட் பண்ணக்குள்ள வந்து சொல்கிறோம். சரி, இப்போ முதலாவது என்ன வேலை ஆரம்பிக்கிறது?
விஜயதசமிக்கு நம்ம அந்த சாமி படத்தை எல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ண போறோம் நாங்க.
ஓ, அது ஆயுத பூஜைன்னு நான் சொல்கிறேன். அப்படியே அவங்க ஆயுதத்துக்கு ஆண்டு
ஓ ஆயுத பூசை தான். ஆயுதம் வரும், கடைசியா தான் வரும்.
கேக் செய்கிற ஆயுதம் இல்லை கொண்டு வரணும். அப்போ
ஓ கொண்டு வரணும். வார நில்லுங்க, முந்தானை கட்டாயம் சொல்லுவாடும் செய்யறதுக்கு.
வேலை இருக்குது. அம்மா ஒருத்தர் வரையில என்னடா அவங்க வீட்டை செய்கிறாங்க போல, தம்பியா எல்லாம் வந்து வீட்டை இருக்காங்க, நம்மள அண்ணாட மகன், அதில் வந்து அவங்க வீட்டை நிற்கிறாங்க.
ம்
இப்போ நான் தான் கடையில், நானும் வந்து தனியாக நிற்கிறோம், ஒருத்தரும் இல்லை. ஸோ நார்மலாக தான் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கு. கேக்கு கேக் செய்கிறதுக்குரிய ஏதாச்சும் பொருட்கள் வேணும்னு சொல்லி சொன்னாலும் வந்து அதை உடனே வந்து எடுத்து தருவோம். அண்ட் அந்த பிளானும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வந்து கடை திருத்த வேலைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து கண்டிப்பாக இன்னும் பெரிய லெவலில் அப்டேட் வந்து நாங்கள் சொல்லுவோம். அண்ட் இதே மாதிரி பர்த்டே கேக் வந்து நீங்கள் வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ இது வந்து ஒரு ஆர்டருக்கு செஞ்சு வச்சுருக்கேன்னு, இன்றைக்கு ஆர்டருக்கு வந்து செஞ்சு வச்சுருக்கு.
ஓ இன்றைக்கு உடம்புக்கு.
இதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா அதை முந்தைய நாள்லேயே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு செய்து தரப்படும்.
ஓ
சரி, அப்போ தானே விரிக்குது.
கழுவிட்டு வரணும், படத்தை எடுத்துட்டு வரணும். படத்தை கொண்டு இவிடத்தே நின்று எடுத்து ஏண்டா. சரி ரெண்டு சாமியை வச்சிருவோமா? அவரை முக்கியமா வைக்கணும். ஏண்டா அவர் தான் நம்மளுக்கு முக்கியமான சாமி.
ஓகே, வைக்குது இல்லை வைங்க நீங்கள்.
இதுல
ம் ஓகே, இது வந்து இந்தியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஓம் சக்தி அம்மாள் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்கண்ட குடும்பத்தின் தெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை வந்து வணங்குறது வந்து அவங்க தான். அதை தாண்டி வந்து இது எல்லாம் சேர்த்து ஒருமிக்க அது எனக்கு தெரியாது. அது விஜயதசமி விளக்கம் என்னடா சொல்ல, உனக்கு தெரியுமாடா? சொல்கிறேன், இதில் விளக்கம் என்ன சொல்லு, சொல்லுடா.
என்னது? விஜயதசமி. அதான் விஜயதசமி. அதான் விஜயதசமி.
ஏ நீ தான் அந்த இதுகளை பற்றி உனக்கு தெரிஞ்சது, உனக்கு அதாவது இந்த பக்தி இதை பற்றி அதான் எனக்கு தெரிஞ்சு அந்த சரஸ்வதி பூஜைன்னு சொல்லி ஸ்கூலுக்கு வைப்பாங்க.
எதில் வந்து சரஸ்வதி பூஜை என்னது? செல்வம் என்ன? வீரம், செல்வம், கல்வி விஜய் அது.
ஓ, அதான் தெரியுதா அந்த பெண் தெய்வங்கள் அவங்கள வச்சு கொண்டு பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ ஓ
சரியா?
ஓ ஆயுத பூஜைன்றது ஆ,
கடைசி ஆயுத பூஜைன்னு சொல்லி ஒன்று அம்மா எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் என்ன இருக்குது தெரியும். அம்மா இல்லை வந்து அந்த கொப்பியெல்லாம் கொண்டாடா இதெல்லாம் கொண்டாடான்னு கொண்டு உள்ளே வைக்கிறேன்.
ஆ, ஆ, தொழில் செய்கிறவங்க அந்த தொழில் விருத்தி ஆகணும்னு சொல்லி ஆயுத பூஜை செய்வாங்க.
உள்ள
அதாவது இப்போ எல்லாத்துக்கும் இப்போ தொழிலாளர் தினத்தை தாண்டி ஆயுத பூஜை என்று சொல்றது என்ன தெரியல.
தெரியல என்ன மலப்புற
தெரியலன்றது எவ்வளவு நாசுக்கா சொல்ல வேண்டியிருக்கு.
ஆயுத பூஜைன்னு சொல்லுவாங்க. தப்பாக நினைக்க வேண்டாம். என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் நார்மலாக இந்த ஆயுத பூஜைன்னு சொல்லி அம்மா கொப்பி சாமான் அங்கே படுத்து கொண்டு கொடுப்பேன், அதை வச்சு இப்படி பூஜை செய்வாங்க வந்து.
இல்ல அப்படி இல்லை பிரதர், ஸ்கூலுக்கு ஆயுத பூஜை விளக்கம் சொல்லி தந்திருப்பாங்க. பட் நாங்க கடலை பண்றதுலேயும் பொங்கல் பண்றதுலேயும் குறியா இருந்ததால
இந்த இப்பயும் சரியாக வந்துட்டா. இதெல்லாம் நேரத்தோடய வந்து நாங்கள் மேக் பண்ணிட்டு கொண்டு வந்துட்டோம். அதாவது சரி ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்தாச்சு. வீட்டை வந்து அது வீட்டை அவிச்சு வச்சு இங்கே கடைக்குள்ள வச்சு செய்யலை.
இந்த கடலை நைட்டு ஊற போட்டிருக்கணும்.
என்ன அந்த நிறைய வேலைகள் மம்மி இல்லை தானே, மம்மி வந்து அவருக்கு நிறைய பொறுப்பு வந்தது. ஆனால் தம்பியை கவனிக்கணும் அப்படின்னு பேரன்ன்ற பொறுப்பு வந்து அதிலிருந்து
பேரன் என்ற எல்லாம் சரி. இந்த தேங்காய் சீவனால் யாரு
அண்ணாச்சி ஓ இந்த வாழை, இந்த வாழைப்பழத்தை கொஞ்சம் வெட்டுங்க.
அண்ணா ம் பாலகர் பட்டட்டு ஓகே. தண்ணி அந்த இது வந்து
எடுத்தீங்கன்னா சரியா?
ஒரு ஒரு பேசன் ஒன்று தாங்களே, கத்தியும் ஒரு பேசன். இது என்ன ரெண்டாவது இது
அது மிச்சமா தான் அது வைக்கும். இதை மட்டும் வச்சா சரி.
ஒரு பேசன், ஒரு பேசனுக்குள்ள தண்ணி இருந்தா
வேற அதுக்குள்ள கழுவுனா சரி. அந்த தேங்காய் கழுவி போட்டு
ஓகே. நான் இதுக்குள்ள ஓட்டுற மூளை
பூவை வைங்க.
யா இப்படியான இந்த ஸ்கூலுக்கையும் இப்படியான வேலைகள் இருந்தால் சரி டக்குன்னு போயிடும். ஏன்டா அமர்த்துற ஒரு வாழைப்பழத்தை வேலைஞ்சிருக்கக்குள்ளே சொல்லுவாங்க சாமிக்கு படைக்காம சாப்பிட்றாடா நீ அண்டு. ஆனால் சாப்பிட்ருக்கேன் நாங்கள்.
அப்படி இல்லை பிரதர். தோரணம் கட்டுறதுலேயும் மாவுள ஆயிரத்துலேயும் குறியா இருந்ததாங்க.
இதுகளை சம்மந்தமாக கவனிக்கல. அந்த ஒரு பாட்டு ஒன்று படிப்பாங்க. என்ன
அது கடைசி 3 நாள் டெய்லி படிப்பாங்க கூப்பிட்டு வச்சு
சகலகலாவல்லி மாலையை பெரிய ஏதோ ஒன்று படிப்பாங்க.
சகல
இந்த வெட்டிட்டேன் விளங்கலே.
சட்டிக்குள்ள வைங்க. அந்த சட்டியில
இதுக்குள்ள இருக்கு. ஓகே ஓகே.
கும்பம் இதில் வச்சுடுவோம்.
என் நடுவில் தான் வைக்கிறேன்.
இப்படி சேர்த்தா
இப்படி இதில் வைப்போம்
அது படைக்கணும்.
அப்படியும் இருக்கு.
ஓ
கும்பத்தை முன்னுக்கு வச்சு அதுக்கு முன்னுக்கு தான் படைக்கிறது.
படைக்கிற கும்மா இப்படி நடுவில் வச்சு இப்படி இஞ்சால உடைக்கிறேடா.
அப்போ இது கொஞ்சம்
விளக்கு எந்திரியா என்ன கூட்டி வந்துருக்கேன் அதான்.
அதான் பெரிய ஆளுண்டு நான் ஒன்று கூட்டிட்டு வந்து இதெல்லாம் நான் செய்யறதில்ல, அம்மா தான் நல்லா செய்வோம்.
அதான் சொன்னாங்க, படிச்சாக்களை கூப்பிடாங்க, படிக்காதாக்களை எங்களை கூப்பிடு.
அது உண்மைதான், உண்மையாதான் அது. ஓ சரியா தான் சொன்ன டேடி.
டேய் கழுவாது உண்மையிலே தெரியும் எனக்கு. சொல்லுவாங்க, சொல்ல சொல்ல செய்வேன் அப்படி.
அப்படி என்ன கொஞ்சம் இருந்தாலும் போல காலும் அம்மாடியோ வயது போகல.
பயந்து போய்த்து எனக்கு.
இந்த சாரி ஒன்று இருந்தா அப்படிதான்.
அந்த காலத்து பொம்பளை பார்த்தா சாரியோடு தான், அதாவது பெண்கள்.
அது இது இப்படி இந்த மினிக்கி கட்டுறது அள்ளி சொரவுன்னு தான்
இது அயம் பண்ணி சுருங்கக்கூடாது, அப்படி பிரச்சனை இல்லை.
அப்படி கட்டுனது. அதுக்காண்டி நான் இதுக்கு காயம் பண்ணல, இது நேரத்தோட காயம் பண்ணி ரெடியா வச்சதுதான். மாயில எத்தனை வைக்கணும்?
3 இல்லாட்டி 5.
அதுதான் அது மட்டும் தெரியும் வந்து. அம்மா 5 வந்துக்கோ, அம்மா பிள்ளைகளுக்கு தெரியாண்டோடு 5 சரியா வச்சுக்கோ.
ஆமாம் 5.
அம்மா என்ன கூப்பிட்டேன், அம்மா அங்க விஜயதசமி அங்க என்ன உங்களோட கம்ப்யூட்டர் ஆயுதமோ?
சரியா என்ன தேவை? இது வந்து எனக்கு படிக்கணும் ஞாபகம் வந்து கொப்பி அவங்க கேட்பாங்க, எடுத்து கொண்டு கொடுக்குறேன். சரியா பையன்?
அந்நேரம் நைட்டில் வைக்கிறேன் நம்மளோட வீட்டு வழியே வைக்கக்குள்ள
ஓ ஓ உண்மை. இப்போ உண்மை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்ட மாதிரி.
குறைவு. அந்நேரம் என்னண்டா எல்லாரும் பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் வருவாங்க.
ஓ அடுத்த இடம், அடுத்த இடம் இல்லாட்டி. சரியா
ம்.
வச்சு தான் நேராகணும் பையன் சொல்கிறேன். அந்த சரி. ம் சரியா இருக்கு. சரியா
ஓ இப்போ படைக்கிறது படைஞ்சு போட்டும் அது வாழல இதை வைக்கட்டும்.
இந்த இது பொட்டு இந்த திருநூறு அதெல்லாம் அங்கே பையன்
அதெல்லாம் கடைசியாக வைப்போமே. ம் இப்படி வைக்க அந்த இதெல்லாம் வைக்கணும்டா.
அது அதில் இஞ்சி இஞ்சி நான் படிக்கிறேன் எல்லாத்தையும் மாதிரி.
ஆ
சரியா இப்போ உன் திருநூறு சாத்து ஃபஸ்ட்டு.
ம் திருநூறு சாத்தியா அந்த அந்த தூக்கிட்டு வாங்க.
ஓ
இந்த சந்தன குச்சியும் கொளுத்தணும். சந்தன குச்சி கீழே இறக்கி பாரு, பட்டி சைட் இறக்கி பாருங்க. அந்த சைட், அந்த சைட் அங்கால வரும் நீல பட்டி உண்டு அடிச்சு விடுது நெத்தில.
எங்கே? ஓ
கவனண்டா அலும்புக்கு பார்த்து அலும்பு. ஒரு பட்டி எடுத்துட்டு வா.
ஓம் பெருகாய நமக.
இப்ப தெரியுதானே என்னது கொண்ட கூட்டிட்டு வந்தேன்.
எனக்கு தெரியும் மந்திரம் கொடுத்துட்டு
ஓ கொளுத்த.
எனக்கு அவளை பார்க்க வெயிட் பண்ணலாம் இருக்கு. I can't.
அப்ப நீங்க உதவிக்கு பக்கத்துல இருக்கலையா பிரதர்?
உனக்கு மிரிக்க இல்லாம தானே
கடலைக்கு அவளுக்கு தான் பக்கத்துல.
இப்ப எதுக்கு வைக்கணும்?
அப்புறம் இருந்து வந்து
படத்துக்கு வைப்பேனே.
எங்கிருந்துன்னா வை
இதுக்கு எப்படி ஜாத்திரை?
மூன்று விரலால் மூன்று விரலை தொட்டு போட்டு அப்படியே அதை இந்த இதில் உண்டு இதில் உண்டு அதில் உண்டு.
முன்னுக்கு மட்டும் ஜாத்திரா சரி. அந்த இதெல்லாம் தெரியுது. அப்போ அது சாத்தப்படுது இல்லை தண்ணியோட.
தண்ணியோட தொட்டு போட்டு சாத்தணும். தண்ணியோட நல்லா விட பரவாயில்ல, காஞ்சி வழியாக இருக்கும். ம் ஆமாம், போட்டு அதே மாதிரி இந்த இதுக்கெல்லாம் அள்ளி
இதுக்கும் ஜாத்திரா
எல்லாத்துக்கும் சாத்தணும், முழுதுக்கும் சாத்தணும், கடைக்கு சாத்தணும்.
அப்போ அண்ணாச்சை கொடுத்து வந்தீங்கன்னா அண்ணன் தான் முடியா செஞ்சிருப்பான்.
ஆனால் நைட்டில் இல்லை செய்கிறது வந்து ஏன் பகலில் செய்யணும் இப்போ?
கடை வழி எல்லா கடையில் எல்லாரும் காலையில செய்வாங்க. ஏன்னா நைட் மட்டும் சில கடை இருக்காது. அப்படி இதை இப்போ இந்த சைடு வைப்போம்.
இது இதில் அப்படி இப்படி வச்சுட்டு
அதில் வெத்தலை பாக்கு வைப்போம்.
அப்படிங்குது
ஆ
ஒன்று உடைச்சி வைக்கிறது.
ஓ தேங்காய் உடைக்கணும். ஓகே, அது அங்கால வைங்க. ஆ
ஓகே,
தேங்காய் எடுத்தாருங்க.
கத்தி உடைக்கிறது,
இதுக்குள்ள தேங்காய் உடைச்சா சரி, அதை கத்தி எடுத்துட்டு வாங்க.
கத்தி புகை வருது. சாம்பிராணி
ஆ
இதை உடைக்கலாம் எனக்கு தெரியாது. என்ன?
ம்
இந்த இதில் ஒரு நீ எனக்கு தெரியாத விளக்கங்கள் நீ சொல்ல போறீங்க.
பூ வைக்கணும் பிரதர். போட்டு இது தெரியாது நினைச்சுதான் நானும்.
அது எனக்கு தெரியாதான், அதான் அவனை கூட்டிட்டு வருது. கொஞ்சத்தை மேலே போட்டுருங்க.
அடைச்ச கடை என்றாலே சாம்பிராணியோட கடை உள்ள புகமண்டலம் ஆயிடுச்சு, ஒன்றும் தெரியுது இல்லை. ஒரு காட்டு வேண்டாம்.
வேணுன்னு தெரியுமா சாம்பிராணி போடுறேன்.
ம்
கெட்டது கெட்டது கூடாது.
கெட்டது இல்ல.
என்ன என்ன பாம்பு என்றா ஓடிடும் முன்னைக்கு. இந்த புகைக்கு நீ நிற்காது சரியா? இது கடும் புகையா கிடக்கு. காணும் சாம்பிராணி. இதை வட்டையால எடுப்போமா? வட்டையால வச்சு பல மணித்தியால போராட்டத்துக்கு பிறகு வந்து இந்த புகையெல்லாம் ஒரு மாதிரி வழியில் அனுப்பியிருக்கு. அது கொஞ்சம் அடைச்சது தானே, அதுல இருந்து அப்படியே இதுக்குள்ளேயே நின்றது புகை. ஒரு மாதிரி சாம்பிராணியை வட்டையால கொண்டு போயாச்சு, போட்டு அனுப்பியாச்சு. ஆயுதங்கள் முக்கியமாக ஆயுத பூஜைக்கு ஆயுதங்கள் வைக்கணும் சொல்லுவாங்க. கேக் செய்கிற ஆயுதங்கள்,
ஓமோ நான் ஆயுதத்தை எடுத்து வரேன்டப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், எல்லாம் ரெடியா இருக்கு.
கேக் செய்கிற ஆயுதங்கள். நம்ம ஆயுதங்கள் எங்கடா வெயிட் பண்ண வைக்கிறேன். அந்த
ஓ இதுக்குள்ளால தேவையில்லையே ஹேண்ட் பீட்டர்.
ஸ்டிக்கே கொண்டு வரணுமோ கையில் வச்சு எடுத்து கொண்டு இருக்கேன் வீடியோ. எங்களை ஆயுதத்தையும் வைக்கிறாரு இந்த கமரா
உங்களோட ஆயுதம் என்ன? அதெல்லாம் நீங்க வேறையா வைங்க. இது கேக் ஷாப்.
இது பார்த்தா பிரிச்சு போட்டார் அதுக்கிடையில.
என்ன விளங்கல?
உங்களோட கேக் ஷாப் இது, எங்களோட கேக் ஷாப்.
அந்த
பார்த்தியா?
நீங்க உங்களோட ஆஃபீஸுக்குள்ள வைங்க.
நீங்க தந்த செக் ரிட்டர்ன் ஆளுங்க.
சரியா
ஏ பாருடா, இந்த ரெண்டு சாமானை பத்தி தான் கூட பெரிய கடை நடத்துறாங்க. நம்ம இந்த ரெண்டு சாமானை வேண்டி இருப்போம்.
கட்டாயம்.
யூஸ் பண்ண தெரிய வேண்டாம் முதல்ல.
அது சரி.
சரியா?
ஓ இதுக்குள்ள பொட்டு தின்னர் வச்சு.
ஓகே. எனக்கு தெரிஞ்சண்டு இப்போ உண்மையிலேயே வந்து எல்லாருக்கும் முக்கியம் என்ன சொல்கிறது, உழைப்பு, சாப்பாடு. அதாவது வேலைஞ்சு அதில் வர காசு எடுத்து இனி உயிர் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம நடத்தி கொள்கிறோம். அதுக்கெல்லாம் வந்து உதவுறது தான். இப்போ கூட தொழிலுக்கு உதவுற இந்த பொருட்கள்ன்றதில் வந்து அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி இந்த பூசியை ஒரு நாள்
ஓ
பார்த்து எப்படி சொன்னேன், இதுதான் படித்தாகணுன்ற.
ஆ ஆ
10ஆம் கிளாஸ் தான் படித்தேன்.
விஜயதசமி என்னது? விஜயதசமி என்னது கொண்டாடுற?
அது தெரியாது, நாங்கள் சைவ ரீதியாக போகல.
நீங்கள்
சரி, ஓகேண்ணே.
ஓகே பூசையை முடிச்சிடும்.
ஓகே, என்ன பூ போட்டாச்சு, அதெல்லாம் போட்டாச்சு.
பூ போட்டு ஆ
எடுத்து உனக்கு கொஞ்சம் கூட வேண்டதில்லை, எனக்கு குறையத்தான் வந்து. சரி, அப்போ அவள் கடலையை கொஞ்சம் தரலாமே, சாப்பிட்டு பார்க்க தரலாம்.
என்ன தரணும்?
காவல் கடையிலேயே
கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கலாம்.
ஏ
அப்படித்தான் ஒரு கடமை ஒரு பூச முடியும். நான் ஒருத்தர்
அப்போ கடை சார் ஏதாச்சும் இருந்தாங்க சாப்பிட்றதுக்கு
தருவோம். சரியா? இதை சாப்பிடுங்க. வேறு ஏனத்துல வரையும்.
வரும்.
ஆ
இதுக்கு பின்னால் வந்து நாங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணி வச்சிருந்தனால அது பின்னால் தான் இப்போ அந்த கேக் இதெல்லாம் வந்து ரெடி ஆகிறது. அது உண்மையாக ஏன் இந்த இடத்தை வச்சு விட்டுட்டு போகாமல் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு நல்ல லொக்கேஷன், ஒரு நல்ல இடம் வந்ததுக்காக வந்து. அண்ட் இதை கடை திருத்தினதுக்கு அப்புறம் வந்து இன்னும் பெரிய பெரிய சேஞ்ச் செய்வோம். இது வந்து உள்ள ஒரு செட்டப் நார்மலாக பெருசாக காட்டலை பாருங்கோ. இதுக்குள்ள தான் வந்து அந்த கேக் அது வந்து ஃபுல்லாக மேக் பண்ணுறது. அவ்வளோ பெரிய இட வசதிகள் இல்லை. இந்த அவன் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அது காலப்போக்கில் வந்து ஃபுல்லாக அப்டேட் பண்ணி அடுத்த இடத்துக்கு போவோம். இன்னும் அது வெகு சீக்கிரமாக ஒரு 5 மாதம் அப்படி அதுக்குள்ளே வந்து முடிக்கணும்னு நினைக்கிறேன். என்னதை பார்த்து
என்ன சார் வேணும்?
நீங்கள் என்ன கண்ணாடி அடிச்சிருந்தீங்க கடைக்குள்ளேயும்?
நீங்க போட்ட பூஜால
சரியா?
ம்
அப்போ என்ன ஏதாவது சாப்பிட தரோம் நீங்கள் இப்போ?
ஓ கட்டாயம். நான் உங்களுக்கு இல்லாமையா
என்ன வேணும்?
சரி, ஜூஸ் குடிக்கிறீங்களே
ஜூஸ் எவ்வளோ ஜூஸ்?
அதெல்லாம் தேவையில்ல. நாங்கள் ஆயுத பூஜைக்கு என்ன வச்சோமோ அதான் தரப்போகிறோம்.
தரமா?
பிள்ளையான வேலை இல்லை.
இதுக்குன்னு தெரிஞ்சால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம் போல.
ஆ
இதுக்காக தான் நான் வந்து எனக்கு கடலை கூட பிடிக்குது, ஏதாவது தந்திருக்கலாம்.
ம் சரி.
அம்மா ரெடி பண்ணி தந்தது.
என்ன நாய் விலைக்கு வந்து அப்போ அவனுக்கு கொடுக்கணும்.
ஆ
உங்களுக்கு உங்களுக்கு தரலன்னு கேட்பாங்களே, வீடியோ எடுக்கிறபடி எனக்கு கொடுக்கலையா?
ஓகே, உலக நேரம் வந்து வீடியோவை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி. நீங்களும் இந்த கடைகள் வச்சுருந்தா, அப்படி இல்லைன்னா உங்களோட வீட்டிலேயும் வந்து இந்த ஆயுத பூஜை செய்திருப்பீங்க. அண்ட் உண்மையாக வந்து குறை நினைக்க வேண்டாம், இது சம்மந்தமான பெரிய விளக்கங்க எனக்கு தெரியாது, ஓப்பனாகவே அதை சொல்லிவிட்டு தெரிஞ்சவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கும் வந்து இந்த பர்த்டே கேக்குகள் அப்படி அதை தாண்டி வந்து உண்மையாக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், இந்த சர்ப்ரைஸ் ஆரம்பிச்சிருக்கேன் சொல்லு.
ஓ சர்ப்ரைஸ் என்ன, நம்ம முதலே ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீடியோ போட்டது தான் குறைவு.
அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நார்மலாக கேக் வந்து டெலிவரி பண்ணி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கடைக்கு வரவங்களே எல்லாரும் கேட்குறவங்க, நீங்கள் அதை சர்ப்ரைஸ் செஞ்சு தர மாட்டீங்கன்னு சொல்லி, அதுக்கு நாங்கள் வந்து இந்த சர்ப்ரைஸ் இது வந்து நார்மலாக ரன் ஆகி கொண்டு இருக்கு. கேஜே கேக்ஸ் என்ற பேஜ்லேயோ அப்படி இல்லைன்னா டிக்டாக்ல போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணலாம்.
உங்களுக்கும் சர்ப்ரைஸ் செய்து தரப்படும். அப்படி யாராச்சும் வேணுமென்று சொல்லி சொன்னால் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவோம். கடை நம்பர் தான் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ரேட்டுகளை வந்து தெரிந்து கொள்ளலாமே.
ஆமாம்.
ஓகே, உண்மையிலே வந்து சொந்தங்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சொல்கிறது தெரியலை, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
பாய்.
பாய்.